Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல ரெண்டு படங்களை பார்க்க போறோம். அண்ட் ரெண்டுத்துக்கு இருக்கிற ஒத்துமை என்னன்னா ஒரே நாள்ல நடக்கிற கதை தான். அதுலயும் ரெண்டு படத்துலயுமே ரெண்டு பேருமே சந்திக்கிற பிரச்சனைங்கிறது கொஞ்சம் தான் கிடையாது. கிலோ கணக்குல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். டே டே போதும்டா பாவம்டா அவங்கன்னு அவங்க மேல பாவப்படுற அளவுக்கு பிரச்சனையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மொத்தத்தை எப்படி சமாளிச்சு வெளியே வராங்கிறது தான் ரெண்டு படத்துலயுமே கதை. அண்ட் இதுல ஒண்ணு தமிழ் டப்பிங்ல இருக்குதுப்பா, இன்னொன்னு தமிழ் டப்பிங்ல கிடையாது. அதையும் தெளிவா சொல்லி போடுறேன். சரி, ரெண்டு படத்தையும் டீட்டெயிலா பாத்துடலாம். நேத்தே வீடியோ போட்டிருக்க வேண்டியது உடம்பு சரியில்லாம போனதுனால அப்படியே தள்ளி போயிடுச்சு. ஆனா அந்த டைம்லயே உட்காந்து படமும் வெப்சீரிஸும் பார்த்து முடிச்சுட்டேன். அதனால இது முடிச்சுட்டு ஈவினிங்கே இன்னொரு வீடியோவும் போட்டுறேன். ஸோ மொத்தமா அந்த வீக்கெண்ட் கோட்டாவே கவர் பண்ணி விட்டுறேன். சரி, தமிழ் டப்பிங்ல இருக்க படத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸ்ட்ரா அப்படிங்கிற படம் இது நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. இந்த படம் எமோஷனலாவும் டக்குன்னு அப்படியே வேற ரூட்டையும் மாறி கூட்டு போவோம். நம்ம தமிழ் படம் பார்க்கும்போது ஒரு எமோஷனலா கனெக்ட் ஆகி பார்ப்போம் தெரியுமா, ஐயோ அந்த கேரக்டருக்கு தான் ஆயிடக்கூடாதுங்க பாவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீல் இந்த படத்துல கொடுத்து விட்டுருவானுங்க. இதுல கதை என்னன்னா ஹீரோயினுக்கு எவ்வளவு பிரச்சனை, அதுதாங்க கதை. ஹீரோயினுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். இப்ப ஸ்கூல்ல நாற்பது டாலர் கட்டி ஆகணும். சாப்பிடறதுக்கு அவங்க நாற்பது டாலர் கட்டணும். அப்பதான் அவங்க ஒழுங்கா பெத்தவங்க பாத்துக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க ஸ்கூல்ல முடிவு பண்ணி இல்ல இல்ல இந்த பொண்ணு அவங்க அம்மா பாத்துக்க மாட்டாங்க சரியா, அதனால இவங்க இருந்து பிரிச்சிருங்கன்ற மாதிரி பிரிச்சு கூட்டு போயிடுவாங்க. இப்ப நாற்பது டாலர் கட்டினா ஓகே இவங்க நல்ல அம்மா அப்படிங்கிற மாதிரி நம்புவாங்க. அந்த நாற்பது டாலரை இவங்க கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளவுதான். நாற்பது டாலர் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டா ஓகே சிம்பிள், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுங்கிற மாதிரி சிம்பிளா முடியிற விஷயம் தான். ஆனா இதுக்கு நடுவுல எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு ஒரு நாள் தான் வரணுமாங்கிற மாதிரியே அந்த ஒரு நாள்ல அவங்க சந்திக்கிற பிரச்சனை டேய் போதும்டா பாவப்படா அவங்கிற மாதிரி அவ்வளவு பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்தையும் சமாளிச்சு உசுறு புடைச்சு வெளியே வந்தாங்களாங்கிற அளவுக்கு மொத்த படமும் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படத்தோட டைரக்டர் பாலா படத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்திருப்பார் போல. பாலா படத்துல ஒரு கேரக்டர் எவ்வளவு பரிதாபமா இருக்கும். ஹீரோ கேரக்டராகவே இருக்கட்டுமே அவனுக்கு நல்லதே நடக்கக்கூடாதுங்க, மொத்த பிரச்சனையும் அவன் மேல கட்டு அப்படின்னு பாலா எப்படி பார்த்து பார்த்து கட்டுவாரோ அப்படிதான் இந்த டைரக்டரும் பாவமடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனைகளை தலைமால கட்டுவார். அதை விட முக்கியமா சில கேரக்டர் மேல ரொம்ப வெறுப்பும் வரும். அந்த கேரக்டர்லாம் ஏய் இதெல்லாம் மனுஷனோட தெரியுமாங்கிற அளவுக்கு நம்மளே போட்டு அடிக்கலான்ற அளவுக்கு வெறுப்பேத்துற கேரக்டர்ஸும் வரும். டேய் எவனுமே வேடா மனுஷனா கூட நடந்துக்க மாட்டீங்கிற மாதிரி தோணும். அண்ட் சில கேரக்டர் அடி வாங்கும் போது நடக்கட்டும் இவன்லாம் அடி வாங்க தகுதியானவன் தாங்கிற மாதிரி சில கேரக்டர் அடி வாங்கும் போது ஆனந்தமா ஃபீல் ஆகும். ஆக்சுவலா இல்ல ஹீரோயின் கேரக்டர் பார்க்கும்போது ஏமா இந்த சுச்சுவேஷன்ல பொறுமையா இருக்கிற, உங்ககிட்ட தான் எல்லாமே இருக்கே, எதுக்கு நீ இன்னும் அமைதியாவே இருக்குங்கிற அளவுக்கு அந்த கேரக்டர் மேலே சில நேரம் கோபம் வரும். நம்ம மட்டும் அந்த சுச்சுவேஷன்ல இருந்தாங்கன்னா சத்தியமா இவ்வளவு பொறுமையாலாம் இருக்க மாட்டோங்கிற அளவுக்கு இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பொண்ணை நம்மளை விட்டு பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு கவலை. ஏய் நான் எப்படி உழைக்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையாடா, என்ன ஏன்டா இப்படி எல்லாருமே இப்படி இதுவா பாக்குறீங்கன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றதுன்னு அந்த கேரக்டரை அவங்க அவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணிருப்பாங்க. அவங்கள தாண்டி இன்னும் சில கேரக்டர்ஸும் இவங்களை புரிஞ்சுக்கிற மூமெண்டா இருக்கட்டும், அண்ட் அந்த கேரக்டரை பத்தி ஹீரோயின் சொல்ற விதமா இருக்கட்டும்னு சில கேரக்டர்ஸும் கொஞ்சம் மனசுல நிப்பாங்க. எனக்கு இந்த படத்துல நடுவுல ஒரே இடத்துல ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருந்தாங்களோன்ற மாதிரி சில இடங்கள்ல ஃபீல் ஆச்சு. மற்றபடி பெருசாலாம் எனக்கு குறையா ஃபீல் ஆகல. ஏன்னா எமோஷனலா கனெக்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் அந்த எமோஷனல்ங்கிறது ஐயோ பாவம் நம்ம பரிதாபம் பண்ணுங்கன்னு ரொம்ப சினிமாத்தனமாவும் போகாம அந்த கேரக்டர் மேல நமக்கு உண்மையாவே பரிதாபம் வரும். அதுக்குள்ள டக்குன்னு வேற சுச்சுவேஷனை மாத்தி விட்டுருவாங்களா? ஸோ இப்படி எமோஷனல் கனெக்டை ஏற்படுத்தி விட்டதுனால எனக்கு அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் பண்ற விஷயங்களோட ஈஸியா கனெக்ட் ஆக முடிஞ்சுது. அதனாலேயே ஏமா உனக்கு நல்ல விதமா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. அதனால இந்த படம் எனக்கு ஒர்க் ஆச்சு. அண்ட் இதுல அந்த மாதிரி சீன்லாம் இல்லை. ஆனா சில கெட்ட வார்த்தைகள் வரும். சில இடங்கள்ல தேவைப்படுற இடம் அந்த கெட்ட வார்த்தை பேசிதான் ஆகணும். சில இடங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அதனால கெட்ட வார்த்தை மட்டும்தான் இதுல இருக்குமே தவிர மற்றபடி பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. ஸோ தாராளமா ட்ரை பண்ணலாம். சரி, ரெண்டாவது படத்துக்கு போவோமா? ஸ்டோலன் அப்படிங்கிற படம். இது தமிழ் டப்பிங்ல இல்லை. இதெல்லாம் தமிழ் டப்பிங் பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல படம் இது. அதாவது ஹிந்தி சினிமாவை நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல இருந்து ஆட்டை போடுறாங்க, இல்லைன்னா நம்ம ஊர் படத்தை அங்க ரீமேக்ன்ற பேர்ல ஐட்டம் சாங்க நுழைச்சி ஒரு மாதிரி கொதறி வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லுவோம்ல. இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது ஏய் அவங்க எவ்வளவு ரியலிஸ்டிக்கா எடுப்பானுங்க தெரியுமான்ற மாதிரி இந்த படம்லாம் ஃபீல் ஆகும். இப்படி இல்லாமும் படம் எடுக்கிறீங்க, அப்படி இல்லாமும் கொதறி வைக்கிறீங்கன்ற மாதிரி இன்னும் கோபமும் வரும். அண்ட் போன படமாச்சும் எமோஷனலா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தூவி விட்டுருப்பாங்க. இந்த படத்துல எமோஷனல் மட்டும் இல்லைங்க, இன்னும் நாங்க ட்விஸ்டையும் தூவி விடுவோம், டென்ஷனையும் ஏத்தி விடுவோங்கிற மாதிரி அந்த விஷயங்கள் இந்த படத்துல பண்ணுவாங்க. அண்ட் இந்த படம் பார்த்து முடிக்கும் போது இப்படி ஒரு நிலைமையில என்னடா நான் சொல்றது அப்படிங்கிற மாதிரி கடைசியில முடிக்கும் போது அப்படிதான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். சரி, இதுல கதை என்னன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு அம்மா தன்னுடைய குழந்தையோட இருக்கிறாங்கப்பா. அந்த குழந்தைய ஒருத்தவங்க ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல ஒரு கேரக்டரை பார்த்ததும் ஏய் இவன் தான் குழந்தை ஆட்டையை போட்டான்ற மாதிரி அந்த அம்மா தப்பா நினைச்சுக்கிறாங்க. அம்மா நான் ஒன்னும் தூக்கிட்டு போலமா, வேற யாரோ ஒன்னு தூக்கிட்டு போச்சுமா, நான் பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர்னு சொல்ல, இப்ப அந்த கேரக்டரோட அண்ணங்காரனும் வரவும் என் குழந்தை எனக்கு வேணும், என் குழந்தை எனக்கு வேணும்னு இந்த அம்மாக்காரி இங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சுச்சுவேஷனுக்கு போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. டேய் மொத்த கதையும் சொல்லாத. இல்லைங்க, இதெல்லாம் சும்மா ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு நிமிஷம் செட்டப் பண்ற விஷயம் மட்டுமே. ஓப்பனிங் எல்லாருமே என் குழந்தை காணாம போச்சு, என் குழந்தைய கண்டுபிடிச்சாகணும்னு அம்மாக்காரி. உன் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலமா, இந்த சுச்சுவேஷன்ல நான் இருந்தேன் அவ்வளவுதான், நான் எதுவுமே பண்ணலாமான்னு இங்க இவங்க ரெண்டு பேரு பிளஸ் போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. இப்ப அதுக்கப்புறம் அந்த குழந்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, போக போக என்னென்ன ட்விஸ்ட்லாம் கொடுத்தாங்க, என்னென்ன டென்ஷன்லாம் ஏத்துனாங்க, அதுதான் மொத்த படமும். அண்ட் இந்த படம் ரொம்ப ராவா இருக்கும். அந்த ஓப்பனிங் அந்த இன்வெஸ்டிகேஷன் மோட்ல சும்மா அப்படி ட்ரிகர் பண்ணி விட்டு கோவப்படுறதா இருக்கட்டும், அது எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஏன்னா போலீஸ்காரங்க, ஓ எனக்கு வேலை செய்ய தெரியல, ஆஹ் நீங்க எனக்கு வேலை சொல்லி கொடுக்குறீங்க, நான் எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு கத்து தரீங்கிற மாதிரி அவங்கள லைட்டா நீங்க கேள்வி கேட்டாலே போறோம் எப்படி டென்ஷன் ஆவாங்கிற மாதிரி அந்த கேரக்டர் பண்றதா இருக்கட்டும், அதெல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது நீங்க அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில கொஞ்சம் நீங்க நார்மலா சொன்னீங்கனாலே அவ்வளவுதான், பயந்து பயந்து சார் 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 நான் எதுவும் பண்ணல சார், எதுவும் பண்ணல சார்னா விட்டுருப்பாங்க. என்ன சார் எவ்வளவு நான் என்ன கேள்வி கேட்டுருப்பீங்கன்னு இப்படி நீங்க கேட்டீங்கன்னா டோனை மட்டும் நீங்க மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க நடந்துக்கிற விதம்னு அந்த கேரக்டர் பண்றதா இருக்கட்டும், இந்த அம்மாக்காரி கேரக்டர் போக போக பல விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், முக்கியமா ஒரு சேசிங் சீன் மாதிரி டேய் எப்படா தப்பிக்க போறீங்கிற மாதிரி அந்த ஒரு டென்ஷனை பில்ட் பண்ற இடமா இருக்கட்டும், இப்படி பல மூமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. அண்ட் எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸ் முக்கியமா அந்த அண்ணங்காரன் ஒருத்தன் வருவான், டேய் வேணாமடா இந்த பிரச்சனைக்குள்ள போக வேணாமடான்ற மாதிரியே அவன் சொல்லிட்டு இருப்பான். அந்த கேரக்டர் ஃபீல் தான் நமக்குமே வரும். அண்ட் முக்கியமா எனக்கு அவரோட கேரக்டர் எனக்கு பாத்தல் லோக் சீரிஸுமே ரொம்ப பிடிச்சது. அதுல வெறித்தனமான சைக்கோக்காரனா வருவாரு, அதுலயுமே சிறப்பா பண்ணிருப்பாரு. இந்த கேரக்டரும் அசால்ட்டா பண்ணக்கூடிய ஆள் தான். ஸோ எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பரா இருந்துச்சு. இது ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கிறதுனால அந்த ஊரே சேர்ந்து சேஸ் பண்ற அந்த விஷயங்கள்லாம் டேய் உண்மையாவே மாட்டிக்கிட்டு இந்த நியூஸ்ல ஃபுட்டேஜை பார்க்கும்போது நமக்கு ஒரு டென்ஷன் வரும்ல, அப்படிதான் இருந்துச்சு. இதுல வந்து அந்த நடக்கிற இன்வெஸ்டிகேஷனோ இல்ல அந்த குழந்தையை தேடி இவங்க போற விஷயங்களோ அப்படியே பரபரப்பா தூக்கி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ரியலா நியூஸ்ல ஒரு ஃபுட்டேஜை காமிக்கும் போது நமக்கு எப்படி ஃபீல் ஆகுமோ அப்படிதான் இந்த படம் பார்க்கும்போது ஃபீல் ஆகும். அதுலயும் உன்னை நம்பி நான் உதவி பண்ணலான்னு வந்து எங்க கொண்டு வந்து விட்டுருக்கிற பாத்தியாங்கிற மாதிரி உங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிற நிலமெல்லாம் பாவப்படா நீங்க வந்தீங்களா போனீங்களான்னு இல்லாம எதுக்குடா இந்த வீண் வேலைன்ற மாதிரிதான் ஃபீல் ஆகும். அண்ட் கிளைமேக்ஸ்ல எல்லாத்துக்குமான காரணம் எல்லாமே தெரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அப்பாடா இதுவாடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இல்லாம அங்க போலீஸ்காரர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அந்த ரியாக்ஷன் தான் நமக்குமே தோணும், இவ்வளவு கலவரம் இவ்வளவு இதெல்லாம் எதுக்காடா அப்படிங்கிற மாதிரிதான் ஃபீல் ஆகும். அண்ட் இந்த கதையில வெறும் அந்த குழந்தை காணாம போய் குழந்தை கண்டுபிடிக்கிற விஷயம் அப்படின்னு மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களுமே அப்படியே சைலண்டா போற போக்குல பேசியிருப்பாங்க. அது எல்லாமே சூப்பரா இருக்கும். அண்ட் வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்காம ஈஸியா அவங்க தலைமையில கட்டிடுறது, அண்ட் ஈஸியா ஒருத்தர் இந்த பார் இவங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஈஸியா ஜட்ஜ் பண்றது, இன்னும் பல விஷயங்கள் இதுல பேசியிருப்பாங்க. அதெல்லாம் சும்மா போற போக்குல தான் பேசியிருப்பாங்க, நல்லா இருக்கும். கார்ல உட்காந்து அவங்க பேசிக்கிற விஷயங்கள்லாம் சும்மா நார்மலா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க மொத்த படமும் டென்ஷன் ஏத்துறதுக்கு அவங்க பேசிங்கன்னா அந்த கான்வர்சேஷன் தான் முக்கிய காரணமா இருக்கும். அப்புறம் இது அவார்ட் வின்னிங் படங்க, அதனால அழுது புலம்புவாங்க. அது இல்லாம எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கி மிதி வாங்கி சே அவார்டை கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கண் கலங்க வைக்கிற படம் கிடையாதுப்பா. கிட்டத்தட்ட கமர்ஷியல் படத்துல நீங்க என்னெல்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அத்தனை விஷயங்களும் இருக்கும். என்ன இது ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும். அதுல அடிச்சா அப்படி பறப்பாங்க, அந்த மூமெண்டா இல்லாம அடி வாங்கி மிதி வாங்கி உசுறு புடைச்சு வெளியே வந்தாங்களாங்கிற அந்த ஒரு ஃபீல ரியலிஸ்டிக்கா காட்டிருப்பாங்க. மத்தபடி என்னதான்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ட்விஸ்ட் கலந்து கொண்டு போறது, இப்படி பல விஷயங்களும் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இது அவார்ட் வின்னிங் படமாப்பா, கொஞ்சம் அழுகாச்சி ஆக்கி விட்டுருவாங்களாப்பா அப்படிங்கிற ஃபீல்ல ட்ரை பண்ணாம இருக்காதீங்க. கிட்டத்தட்ட கமர்ஷியல் படம் பார்க்குற ஃபீலை தான் கொடுக்கும். என்ன தமிழ் டப்பிங்ல இல்ல, அது ஒண்ணுதான் குறை. ஒன்னு எமோஷனலா, ஒன்னு ட்விஸ்ட் கலந்து, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே நாள் நடக்கிற கதை தான். ஆனா சிறப்பா பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ இந்த ரெண்டு படங்களையும் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Tata bye.